நான் ஒரு கடன் பிரச்சனையில இருக்கிறேன், உண்மைதான். தெரிஞ்சோ தெரியாமலே கடன் வாங்கிட்டேன், உண்மைதான். ஆனா வேதம் எனக்கு என்ன சொல்லுகிறது? நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய். நானும் ஜெபித்து பார்க்கிறேன், ஆனா வார்த்தை என்ன பண்ணல, கிரியை செய்யல. அப்போ அந்த கடன் எப்படி அடையும்? ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? நீ உன்னுடைய காணிக்கையும் தசம பாகங்களையும் கர்த்தருடைய பண்டக சாலையில நீ கொண்டு வந்து சேரு, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேனா இல்லையா டெஸ்ட் பண்ணி பாரு. அப்போ நான் ஆசீர்வதிப்பதற்கு ஒரு டெஸ்ட்டை வந்து என்ன பண்ணுகிறார், அந்த இடத்துல கர்த்தர் வைக்கிறார். சரி, நான் கொண்டு வந்து கொடுக்கிறேன், தசமபாகத்தை கொடுக்கிறேன், காணிக்கை கொடுக்கிறேன், ஆனா என்னுடைய கடன் இன்னும் அடைஞ்ச பாடு இல்லையே. அப்போ எலிசா கிட்ட வந்து ஒரு அந்த விதவை பெண் வந்து என்ன பண்றா, என் ஆண்டவர் வந்து கடன் வாங்கிட்டாரு, ஆஹ் இப்போ கடன் கேட்டவங்க என்ன பண்றாங்க, வந்திருக்கிறாங்க, அவங்க வந்து எங்களை வந்து கொண்டு போக பார்க்கிறாங்க இப்படின்னு ரொம்ப நெருக்கத்துல வரும்போது அப்போ அவர் என்ன கேட்கிறார், உங்ககிட்ட என்ன இருக்கு? தீர்க்கதரிசி கேட்கிறார், என்ன இருக்கு? கொஞ்சம் எண்ணெய் இருக்குது. உங்ககிட்ட என்ன இருக்கு? குடத்துல கொஞ்சம் எண்ணெய் இருக்கு. அப்போ அவர் என்ன சொல்லுகிறார், அப்போ அதை போயிட்டு என்ன பண்ணு, வாங்கி அக்கம் பக்கத்துல இருக்கிற பாத்திரங்கள்லாம் வாங்கி நீ அதை என்ன பண்ணு, அதுல மாற்றி ஊத்தி கொண்டே இரு. அப்போ விசுவாசம் அந்த எண்ணெய்க்கு அடையாளமா என்ன பண்ணப்படுகிறது, சொல்லப்படுகிறது. அப்போ விசுவாசத்தோடு நான் வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபிக்கும் பொழுது, விசுவாசத்தோடு நான் ஒரு காணிக்கையோ தசம பாகத்தையோ கொடுக்கும் பொழுது என் கடன் நீங்கும் என்கிறதான சத்தியத்தை நாம் விளங்கிக் கொள்வோம் என்று சொன்னால் சீக்கிரத்திலே கடன் நம்மை விட்டு போயிடும்.